ஆரம்பிக்கலாமா? வேர்ல்டு கப்பு தொடங்க இருக்கு. 2024ல இந்தியா ஜெயிச்சாங்க. இப்பவும் 2026ல இந்தியா ஜெயிப்பாங்களா? ஸ்குவாட் எப்படி இருக்க போகுது? பாகிஸ்தான் கூட விளையாடுவாங்களா மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாம பேட்டிங்ல மிரட்டுற மாதிரி படைய வந்து இந்தியா வந்து வச்சிருக்காங்க. எப்படி இருக்க போகுது? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னைக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து 7ஆம் தேதி வந்து 3 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. இங்க பாகிஸ்தான் கூட, அப்புறமேட்டு வெஸ்ட் இண்டீஸ், ஸ்காட்லாந்து, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீம் கூட வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. இந்தியா யூஎஸ்ஏ விளையாட போறாங்க. ஆனா இங்க இருந்து இந்தியால இருந்து போன நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயுமே இருக்காங்க. கேப்டன் கூட பாத்தீங்கன்னா குஜராத்காரர் தான். அப்படி இருக்கும்போது டீம் வந்து டஃபா தான் இருக்கு. நம்ம ஈஸியாலாம் வந்து விட்டுற முடியாது. ஏன்னா இந்தியா ஏ ஸ்குவாடோட வந்து சூப்பரா விளையாண்டாங்க. அதாவது என்னடா இப்படி போட்டு கொளுத்துறாங்களா, 200 ரன் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிருந்தாங்க. அதனால டஃப் ஃபைட் கண்டிப்பாவே கொடுப்பாங்க. நம்ம யூஎஸ்ஏ தான் ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்றதுல ஜெயிச்சிருவாங்க இந்தியா, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் வந்து யூஎஸ்ஏ டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாவே இருக்கு. ஏன்னா வார்ம் அப் மேட்ச்ல விட்டு பொளந்து கட்டியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்தியாவோட ஸ்குவாடை பார்க்கும்போது உண்மையிலேயே சூப்பராகவே இருக்கு. என்னை பொறுத்தளவு இந்த ஸ்குவாடு போகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட ஸ்குவாடையுமே நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யூஎஸ்ஏவோட ஸ்குவாடு வந்து பார்க்கும்போது அவங்க அந்த டைம்ல வந்து யார் வந்து ஃபிட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்கள தான் வந்து கூட்டிட்டு வருவாங்க. அவங்க கேப்டன் வந்து மோனாங் பட்டேல் வந்து பாத்தீங்கன்னா அவரோட தலைமையில தான் வந்து வரப்போறாங்க. எப்படி டீம் அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்திய அணியை பொறுத்தளவு கண்டிப்பா சஞ்சு இருக்க மாட்டாரு. அதுதான் ஒரு வந்து முக்கியமான செய்தி. நீங்க உங்களுக்கே நல்லா தெரியும் இதுக்கப்புறம் அவர் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு மேல வந்து 100% பெட்டரா வந்து பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து ஓப்பனிங் ஸ்லாட்ல இது பண்ணிட்டாரு. வார்ம் அப் மேட்ச்ல கூட சரி சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு கூட அவர் வந்து இறக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்குவாடோட தான் போகணும், இதே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கா கூடயா இருக்கட்டும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தாங்க. அதனால அந்த ஸ்குவாடோட தான் போக போறாங்க. இந்தியாவை பொறுத்தளவு ஓப்பனிங் வந்து இஷான் கிஷனும் அபிஷேக் சர்மாவும் விட்டு பிரி பிரின்னு பிரிக்க போறாங்க. நம்ம அபிஷேக் சர்மாவை தான் டேஞ்சரஸ்ன்னு நினைச்சுட்டு இருந்தோம். டேய் என்னடா இவன் போட்டு இப்படி கொளுத்திக்கிட்டு இருக்கான், 10 பால் 25 பால் தான் ஆடுறான், டக்குன்னு வந்து அவுட் ஆயிடுறான். ஒரு சில டைம் தான் வந்து 30-40 பால் ஆடுறாப்ல. பவர் பிளேல கிட்டத்தட்ட 80-90 ரன் வந்து பாத்தீங்கன்னா பாதி ஸ்கோர் அவர் தான் அடிச்சு கொடுத்தாரு. அவ்வளவு டேஞ்சரஸா இருந்தாரு. டேய் இதுக்கு அவனே பரவாயில்ல போல இருக்குடா அப்படின்ற மாதிரி அபிஷேக் சர்மாவே பரவாயில்லன்ற போல இருக்கு. இஷான் கிஷன் விட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறாரு. 14 பால்ல 50, 20 பால்ல 68 அப்படின்ற மாதிரி வந்தாலே 10 6 7 6 ஓவர்லாம் அடிக்க மாட்டேன், 6 மட்டும் தான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல தலைவன். அதெல்லாம் கம்ஃபர்டபுளா வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து இறங்க போறாரு. எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் திலக் வர்மா போன மேட்சே வார்ம் அப் மேட்ச்ல பார்த்தோம், நல்லாவே ஆடி கொடுத்து போனாரு. அதனால அவருமே செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. 3 பேரும் வந்து லெஃப்ட் ஹேண்டரா விட்டு பிரிக்க போறாங்க. அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ் அவருமே ஃபார்ம்ல இருக்காரு. அதுவுமே நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமான செய்தி. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா சிவம் துபேவா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், இவங்களோட காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அப்புறம் அக்ஷர் பட்டேல் அவரும் பாத்தீங்கன்னா பேட்டிங் நல்லா பண்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் வந்து சூப்பரா பண்ணி கொடுப்பாரு, விக்கெட்டுகளையுமே எடுத்துறாரு, பேட்டிங் பண்றாப்ல. அதனால அவர் ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அக்ஷர் பட்டேல் கொடுக்குறாரு. அவங்க பேட்டிங் ஆர்டர் வந்து சூப்பரா இருக்கா. அதே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங்கை பொறுத்தளவு அக்ஷர் பட்டேல் விக்கெட் எடுக்கிறாரு. இங்க அபிஷேக் சர்மாவை டெஸ்ட் பண்ணாங்க, அவருமே விக்கெட் எடுக்கிறாரு. அதனால எத்தனை ஆப்ஷன் நம்ம போறது அப்படின்ற மாதிரி இருக்கு. சிவம் துபேயும் பாத்தீங்கன்னா ஒரு சில டைம் டப்புன்னு விக்கெட் எடுத்துருவாரு. ஹர்ஷ்தீப் சிங், பூம்ரா, அந்த மாதிரி ஹர்ஷித் ராணாரு, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா வரிசையில நிக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை இந்தியா வந்து ஸ்பின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது குல்தீப், வருண் இவங்க காம்பினேஷன் இருக்கு. இருந்தாலுமே அக்ஷர் பட்டேலும் இருக்கு. வேணும்னா வந்து திலக் வர்மாட்ட 1-2 ஓவர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட அபிஷேக் சர்மாட்டையும் 1-2 ஓவர்கள் வாங்கிக்கலாம். அதனால மேபி வந்து குல்தீப்பை டிராப் பண்ணிட்டு வருண் வந்து பெஸ்ட் பவுலரா இருப்பாரு, ஸ்பின் போடுவாருன்னு சொல்லிட்டு அவரை எடுத்துட்டு அக்ஷர் பட்டேல் இவங்களோட காம்பினேஷன்ல போவாங்க. பவுலிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் போடுவாரு, சிவம் துபேயும் போடுவாரு. அவர் பேட்டிங் நல்லா பண்ணுவாரு, பேட்டிங் ஆல்ரவுண்டர் ரெண்டு பேருமே. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களோட காம்போ தான் போவாங்க. குல்தீப்பை டிராப் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. பூம்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்களோட போவாங்க. ரிங்கு சிங்கவே ஆட் ஆன் பண்ணுவாங்களா, பேட்டன் ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம் அப்படின்னா அவங்க யோசிப்பாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரிங்குவையும் உள்ள கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் பேட்டிங் இன்னும் எகுறும். கடைசியில ஒரு 17வது ஒரு ரிங்கும் ஹர்திக் பாண்டியாவும் களத்துல நிக்கிறாருன்னு நீங்க நினைச்சு பாருங்க, வான வேடிக்கையா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதனால வந்து இந்தியா கம்ஃபர்டபுளா வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டரும் சூப்பரா இருக்கு. Low order, middle order, top order, அதை பினிஷிங்ல வந்து முடிக்கிறது எல்லாமே நல்லா இருக்கு. நம்மளுக்கே கண்ணு பற்று போல, ஏன்னா இப்படி டீம் வச்சுட்டு எப்படா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து பவுலிங்கும் வந்து எந்த ஒரு குறையும் சொல்றதுக்கே இல்லை. ஹர்ஷ்தீப் சிங் லாஸ்ட் மேட்ச் பார்த்தா நியூசிலாந்து கூட 5 விக்கெட்டுகள் எடுக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஹர்திக் பாண்டியா கரெக்டான டயத்துல விக்கெட்டுகள் எடுத்துருவாரு. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பிளேயிங் 11 இப்படி போறதுக்காக தான் வாய்ப்பு. ஒரு சில சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்தா இருக்கலாம். மேபி வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல இருக்கக்கூடிய காலம் இருக்கும். டாஸை ஜெயிச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா பேட்டிங் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வான்கடே மேட்ச் நடக்குது, எல்லாமே நம்மளை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பேட்டிங் பிச் மாதிரி தான். அதை நினைச்சுக்கிட்டு விட்டு நம்ம விட்டு சுத்துவோம்டா, விட்டு இறங்கி அடிப்போம்டா அப்படின்ற மாதிரி இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பா 200+ ரன்களை வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அடிக்கவே முடியாது. இப்ப 200லாம் கம்மி, 180 அடிச்சு டிஃபெண்ட் பண்ணிடலாம், எல்லாம் 160 170 அடிச்சு டிஃபெண்ட் பண்ணிடலாம். அந்த கதையெல்லாம் இப்பெல்லாம் வேலைக்கே ஆகவே ஆகாது. 200 பிளஸ் 240 இல்ல 270. ஏன்னா 270 எடுத்தா கூட 210 240 வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்துடுறாங்க. அதனால வந்து ரொம்பவுமே டஃப்பாவே இருக்கு. அதனால பேட்டிங் எடுத்தோன்னே பண்றோம், பண்ணிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டுகளை எடுத்து இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்து தைரியமா இறங்கி பேட்டிங்லாம் ஆளுக்கு வந்து 15 15 பால் தாண்டா இறங்குறீங்க கொளுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இந்திய அணி வந்து கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே சூப்பரா இருக்கும். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா ஓப்பனிங் மேட்ச் எல்லாமே வந்து சூப்பரா போகுது. யூஎஸ்ஏ கூட இருக்கட்டும், சின்ன சின்ன டீம் கூட இருக்கு. பாகிஸ்தான் விளையாட மாட்டாங்க, 2 பாயிண்ட் கிடைச்சிரும். விளையாண்டாலும் 2 பாயிண்ட் கிடைக்கும், அது வேற விஷயம். அவங்க விளையாடுவாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா சூப்பர் 8 சுற்று தான் பாத்தீங்கன்னா ரொம்ப டஃப்பா இருக்கும் கண்டிப்பா இந்தியாவுக்கு.
ஒரு சில குடைச்சல் நம்மளுக்கு எப்பவும் ப்ரெஷரான டீம்கள் வந்து வரும். ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், நியூசிலாந்தா இருக்கட்டும், இவங்களோட விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுல எப்படி பார்த்தாலும் நிறைய டீம் கூட வந்து ஜெயிக்கிற மாதிரியா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில டைம் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அப்படி இருந்தும் இந்தியா வந்து ஜெயிக்க தான் பார்க்கும். ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து 2024 வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில ஹென்ரி கிளாசன் அவுட் ஆனாதானடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கரெக்டா பிரேக் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை வந்து அவர் ஸ்கெட்ச் போட்டு வந்து தூக்கியிருப்பாரு. நீங்க பாருங்க, 30 பாலுக்கு 30 அடிக்கிறதுலாம் இருக்கும். நீ எத்தனை பாலா வேணா இருக்கட்டும், என்ன 2 ரன்னு கூட இருக்கா, நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா வந்து பண்ணாரு. அதே மாதிரியே சூரியகுமாரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே கேப்டன்சி வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு இந்திய டீம் பொறுத்தளவு. அதனால இதை வந்து ஃப்ரீயா ஆடிடுவாங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் லீக் சுற்று இந்த சுற்று இருக்குல்ல, இது எல்லாத்தையும் வந்து ஃப்ரீயா ஆடிடுவாங்க. சூப்பர் 8 வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஆடுவாங்க. அதனால இங்கே நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு போயிடலாமோன்னு எனக்கு தோணுது. இங்கே யாராச்சும் வந்து பவுலிங் போட்டு கொடுத்து, இல்லை குல்தீப்பையும் வருணை இறக்கி பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போயிடலாம். ஸ்குவாட் அங்கங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போயிடலாம். இப்போ எந்த டீம் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை வந்து டெஸ்ட் பண்ண முடியாத லெவல்ல இருக்கு. அதனால நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, இந்தியா 2024க்கு அப்புறம் தொடர்ந்து இரண்டாவது முறையா தொடர்ந்து வந்து கோப்பையை அடிப்பாங்களா? இந்தியா என்ன ஸ்குவாடோட போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்தியாவுக்கு எந்த டீம் வந்து இந்த வேர்ல்டு கப்ல வந்து ரொம்பவே டஃபா இருப்பாங்க, அதையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.